தமிழ் சினிமால புரொடியூசர்களுக்கு பெரிய பஞ்சமாயி போச்சு. காரணம் எல்லாரும் நஷ்டமாயிட்டார்கள். நஷ்டமாகாதவர்கள் இனிமே உட்கார்ந்தோம் நஷ்டமாயிருவோம் அப்படின்ட்டு எல்லாருமே தெறிச்சு ஓடிட்டாங்க. காரணம் இப்ப உள்ள சம்பளம், அது போக ஷூட்டிங்கோட எக்ஸ்பென்ஸ் தனி, அதுக்கடுத்து ஓட்டம் அப்படிங்கிறது மூணுலேருந்து ஒரு வாரம் தான் அதிகபட்சம். இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் ஓடிடி உள்ள வந்துச்சு. ஓடிடி உள்ள வரும்போதே முன்னாடி பின்னாடி கார்ப்பரேட் கூட்டங்களும் வந்துருச்சு. அந்த கார்ப்பரேட் கூட்டங்களே தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. நல்ல உதாரணம் லைக்கா. ஒரு பிரஸ் மீட்ல அவரே சொன்னாரு, ஏங்க இந்த படத்துக்கு போட்ட காசு ஒண்ணும் பெருசு இல்லைங்க, நான் வந்து ஒரு காஃபி டீ சாப்பிட்ற செலவு தான் எனக்கு அப்படின்னு தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்கும்போது சொன்னார். ஆனா இப்ப அவரே பெரிய அளவு நஷ்டம்லாம் பட்டு அடுத்த கையில இருக்கிற சில ப்ராஜெக்டுகளை முடிக்கிறதுக்கு வெளியில இருந்து கடன் வாங்குற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. அப்படி ஒவ்வொரு ப்ரொடியூசர்களும் கார்பரேட்டா இருந்தாலும் சரி, ப்ரொடியூசர்களா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரா ஓரங்கட்டக்கூடிய காலமா இருக்கு. இந்த காலகட்டத்துல யார் நிக்கிறா அப்படின்னு கேட்டா ரெண்டு பேர் தான் பெரிய அளவுல. ஒண்ணு ஊருக்கே தெரிஞ்ச வேல்ஸ். ஆமா, அது ஒரு கார்பரேட் கம்பெனி, ஸ்டாக் மார்க்கெட்லேயே லிஸ்ட் ஆயிருக்க கம்பெனி. அவர் வேற ஒரு பிக் ஷாட்டு, பணத்தை உள்ள பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கிறதா. இவருக்கு முன்னாடி ரொம்ப காலம் முன்னாடி பிரமித் சாய் மீராலாம் கொடி கட்டி பறந்தார்கள். இப்படிதான் வந்த அம்புட்டு படத்தையும் வாங்கு, வர அம்புட்டு படத்தை எடு அப்படின்னு. கடைசியில அவர்களும் ஒளிஞ்சிட்டார்கள். எப்ப ஓரளவு சினிமா ஆரோக்கியமா அந்த ஆரோக்கியத்துல இருந்து இறங்குற ஸ்டேஜ்ல இருந்த காலகட்டத்திலே. அதுக்குன்னு வேல்ஸும் அதே மாதிரி ஆகும்னு சொல்றியா நீ அப்படின்னு கேட்கக்கூடாது. வேல்ஸ் நல்ல நிறுவனம், நல்லா இருக்கணும், அவர்களாச்சு தப்பிச்சு தமிழ் சினிமாவை காப்பாற்றட்டும். விஷயம் இப்ப அது கிடையாது. வேல்ஸுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தமிழ் சினிமால ஒரு பேனர் உருவாயிருக்கு. அந்த பேனரும் புது பேனர் கிடையாது, பழைய பேனர். யார்ரா அப்பா அது பழசு? எல்லா ப்ரொடியூசர்களும் இப்பதான் ஓடி போயிட்டாங்க நீயே சொன்ன, நீ சொன்னது உண்மைதான், பழைய ஆட்கள் யாருமே இல்லை. ஆனா வேல்ஸுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி யாரு உள்ள என்ட்ரி கொடுக்குறா அப்படின்னா ராஜ்கமல் இன்டர்நேஷனல் தான். என்னடா அவரே தக் லைஃபோட நஷ்டத்தை ஈடுகட்ட ரஜினி கிட்ட போய் ரஜினி கால் ஷீட்டை தந்து அந்த கால் ஷீட்டு டேக் ஆஃப் ஆகாம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல புதுசா எப்படி படம் எடுக்கிறார்கள் அப்படின்னா, கமலோட நடிப்புலயே ஒரு படம் பைப் லைன்ல நிக்குது. அது என்னைக்கு பைப் லைனை விட்டு வெளில வருமோ அப்ப பாத்துக்கலாம். ரஜினி படம் ஒண்ணு பைப் லைன்ல நிக்குது. இதுக்கு அடுத்து தனுஷ் படமும் அதுல சேர்ந்துக்குச்சு. அதுதான் இங்க ஆச்சரியம். காசு இல்ல காசு இல்லைன்னு வேல்ஸுக்கு இணையா எடுக்கிறாரே கமலஹாசன் அப்படின்னு இண்டஸ்ட்ரி பூரா டாக் ஆகி போச்சு. அதுவும் தனுஷோட இந்த படத்தை இவர்கள் நேரடியா கமிட் ஆகலை. அதாவது தனுஷ் வச்சு ஒரு படம் எடுப்போம், சூப்பர் கதையா இருக்கே, ஆஹா நல்லா இருக்கே, இதை எடுப்போமே, நம்ம நம்ம பேனர்லேயே எடுப்போம், லாபத்தை கொட்டுவோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஏற்கனவே அது வேற ஒரு பேனர்ல போச்சு. என்னடா இது செலவு தாங்கலை அப்படின்னு அந்த ப்ரொடியூசர் கிளம்பி போயிட்டார்.
அப்படி டிராப் ஆன ஒரு படத்த தான் இப்ப ராஜ்கமல் இன்டர்நேஷனல் கையில எடுக்கிறார்கள். இந்த மாரி யார் எடுப்பார்கள் அப்படின்னா, நல்ல வளமையா இருக்கக்கூடிய புரொடியூசர்கள் தான். சரி ரைட்டு இதையும் எடுப்பான். அந்த ஹீரோக்கு சப்போர்ட்டா இருக்கட்டும், டைரக்டருக்கு சப்போர்ட்டா இருக்கட்டும் அப்படின்னு எடுப்பார்கள். இல்ல கதை நல்லா இருக்கு, பரவால்ல அவர் ரிஸ்க் எடுக்க விரும்பல, நம்ம ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு சொல்லிலாம் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கு. ராஜ்கமல் அந்த மாரி எந்த டைரக்ஷன்ல இந்த தனுஷ் படத்த டேக் ஓவர் பண்றார்கள் அப்படிங்கிறத, தனுஷ் படத்தோட டைரக்டர் அமரனோட டைரக்டர். அந்த ஒரு சென்டிமெண்ட்ல இதுவும் ஓடும், அமரன் அளவுக்கு ஓடும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட எடுக்கிறார்கள். ஆனா பணம் எங்க இருந்து வரும் அப்படின்னு தெரியல. காரணம் மூணு படம் இருக்கு. ரஜினிகிட்டே கால் ஷீட்டு கேட்டு அடம் பிடிக்கிறதோட ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு மூணு மாசத்துல படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். பூஜையை போட்டாலே காசு வந்துடும், படத்தை எடுத்துடலாம். படத்தை ரிலீஸ் பண்ணாலே மேற்கொண்டு காசு வந்துடும், எல்லாம் செட்டில் பண்ணி ஜம்முன்னு கிளம்பி போகலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஆனா அதுக்கு நடுவுல இப்பெல்லாம் அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகளை தூக்கி போடும்போது ராஜ்கமல் இன்டர்நேஷனல் மீண்டும் சிக்கிக்குமா அப்படின்னு ஒரு எண்ணமும் இருக்கு எல்லார் மத்தியிலையும். இல்ல இல்ல அவர் வேல்ஸுக்கு போட்டியா வந்துருவாரு பாருங்களேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றார்கள். வேல்ஸுக்கு போட்டியா எப்படி வரப்போறாரு? கமலஹாசனை பொறுத்த வரையும் தமிழ் சினிமால நிறைய புதுமையான விஷயங்களை செய்வார். இந்த ஓவர்சீ பிஸ்னஸை கொண்டு வந்ததே அவர் தான் அப்படிலாம் நிறைய தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலும் வேல்ஸை பின்பற்றி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆக போகுது அப்படின்னு ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்கு. கதை தான் உண்மை நிஜம் யாருக்கும் தெரியாது. காரணம் சினிமாவே ஒரு மாய உலகம். கடைசியில் ஸ்க்ரீனில் பார்த்தப்பதான் ஓ ரைட்டு அப்படின்னு தெரிய வரும். படம் நல்லா இருக்கு, நம்ம பேர் படத்தில் டைட்டில் கார்டில் வந்துருச்சு அப்படின்னு கைத்தட்டலாம். என்ன ஒன்று, ஊரறிஞ்ச மூஞ்சினா மொத்த தேட்டரும் கைத்தட்டும். இல்லை யார் அறியாத மூஞ்சினா அந்த குடும்பமோ இல்லை அவர்களோட நண்பர் வட்டாரமோ மட்டும் தனியாக கைத்தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் அவனுங்களோட வீட்டாளுகளோ இல்லை அவனுங்க பேர் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இதுவுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனால் தான் உண்டு. அதுவரையும் இது கதையாக தான் தெரியும். கதையை தாண்டி ஆனால் படம் எடுக்கிறார்கள். வேல்ஸுக்கு இணையா டம்மு டம்மு டம்முன்னு கைக்குள்ள முப்பது ப்ராஜெக்ட் இருக்கக்கூடிய வேல்ஸுக்கு அடுத்த இடத்துல மூணு ப்ராஜெக்டோட ஐயாசாமி நிற்கிறார் அப்படிங்கிறது உண்மை.